வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே, உங்க ராசி நாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடமான கன்னி ராசிக்குள்ளார் போய் உட்கார்ந்துடுறார். நீங்க உங்க மனதிலே எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்புடன் எல்லார்கிட்டையும் மூவ் பண்றீங்க. எல்லாரையும் அரவணைச்சு கூட்டமாக்கி கொண்டு வைத்து கொண்டு அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு முதன்மையிலே உண்டு. பொது ஜன தொடர்புகள் எப்பவுமே இருக்கணும். உங்களுக்கு 10 பேரோட சேர்ந்து இருந்தால் சார் நல்லது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அசாமி. அப்படி அந்த 10 பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்திலெல்லாம் உங்களுக்கான ப்ரையாரிட்டி சில நேரத்தில் மறுக்கப்படும் போது உங்களுக்கு வேதனைகள் வருகிறது. இந்த வேதனையிலிருந்து எப்படி மீள்வது அப்படிங்கிறத இந்த மாதத்தில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாம் இடத்திலே குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடத்திலே சூரிய பகவானன் உங்கள் ராசிநாதனே போய் உட்காரும் போது குடும்பத்திலே தேவையில்லாத குழப்பமான சூழ்நிலையும் மனக்கவலையும் வரும். புதன் அங்கே உங்களுக்கு ஆட்சியிலே அமர்ந்தக்கூடிய சூழ்நிலை, கண்ணில தன் வீட்டிலே தானே உட்கார்ந்துட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார், அதனால் நல்லது நடக்க போகிறது. உங்க ராசிக்குள்ளார் அமரக்கூடிய சுக்கிர பகவானும் கேது பகவானும் அமைகிறார்கள். ஞானக்காரகன் சுக்கிரனோடு அமையும் போது தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துவார். பண வரவை எண்ணங்கள் கொண்டு பணம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய வரும். ஆனால் நம்ம போகிற பாதை கரெக்டான்னு மட்டும் கொஞ்சம் சரியாக பார்க்காம குழப்பமாயி நான் இப்படி பண்ணியிருக்கணும் அப்படி பண்ணியிருக்கணும் எக்ஸ்ட்ராவாக 2 பேச்சுக்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும் கொஞ்சம் பண வரவு ஜிட்டரியாக இருந்தது. இப்போ குரு 11வது லாபஸ்தான இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வையானது செவ்வாயை பார்க்கிறார் துலா ராசியில, உங்க ராசியிலிருந்து 3ஆம் இடம். அப்போ லாபத்தை கொடுப்பாரா அப்படின்னா பண வரவை கொடுக்கறதுக்கு செவ்வாயும் குருவும் சேர்ந்த பார்வையினாலே வருகிறது. ஆனால் பணம் உண்டாகும், பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். தொழிலின் மூலியமாக உங்க ராசி உள்ள இருக்கிற சுக்கிரன் யோசித்து சொல்வார், இந்த மாதிரி இனோவேட்டிவ் யோசிப்போம், அப்படி யோசிப்போம் அப்படின்லாம் சொல்லி அதற்கான முயற்சிகளெல்லாம் நீங்கள் மேற்கொள்ளும் போது முயற்சி திருவினையாக்கி உங்களுக்கு லாபமாக பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையை இந்த குரு உங்களுக்கு செய்து கொடுத்து விடுவார். சனி பகவான் சூரிய பகவானும் புதன் பகவானும் பார்த்து கொள்ளக்கூடிய பார்வை அப்படின்னு பார்க்கும்போது சிக்கலான சூழ்நிலை 8ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறது, 2ஆம் இடத்தை பார்க்கிறது. எதிர்பாராத வரவுகளும் வரும், எதிர்பாராத செலவுகளும் வரும். அப்படிங்கிறது எதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படின்னு இருக்கும்.
புதன் உச்சத்திலே உட்கார்ந்திருக்கிறார். அதனாலே எதுவும் நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன்னு ஆர்கியூ பண்ணக்கூடிய எண்ணங்களும் வந்து நிற்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. தொழில் நிமித்தமாக நம்ம போகும்போது அடுத்தவனுடைய தொழிலை நான் தான் பண்ணினேன்னு சொன்னால் அங்கே பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் அவங்கவுங்களுக்கான கிரெடிட்டை அவங்கவுங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கான கிரெடிட் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கிடுங்க. அக்கௌண்டபிலிட்டின்னு வாங்க, அந்த மாதிரி கரெக்டாக உங்களுடைய அக்கௌண்ட்ஸை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. உங்களுக்கான விஷயத்துக்கு அடுத்தவனை கூப்பிட்டு வராதிங்க. நீங்கள் பண்ணது நீங்கள் பண்ணது, உங்களுது உங்களுது தான். அதில் எந்த விதமான மாற்றம் வச்சுக்கலாதீங்க. அதுதான் உங்களை தீர்மானமாக சிஸ்டத்தில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வைக்கும். அரசியல், பதவி, வாக்கு இது எல்லாமே நல்லபடியாக அமையக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில், இந்த மாதத்தில் உண்டு. குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை பேசி தெளிவாக்கி கொண்டு வந்துவிடுவீர்கள். பேசுவதனால தான் நல்லது நடக்கும். முக்கியமாக சகோதரர்கள், இளைய சகோதரரோட கொஞ்சம் அதிகமாக பேசுங்க, அவங்களோட கொஞ்சம் இணக்கமாக நடந்துக்கிடுங்க. அதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. சில அன்பர்களுக்கு நல்ல ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்காக நல்ல செலவுகள் எல்லாம் உண்டாகும். முக்கியமாக சுப செலவுகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். புதிய வரவுகளான குழந்தை பேரு, ஆண் குழந்தை பேரு வருவதற்கான வாய்ப்புகளும், பண புழக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் டெஃபினட்டாக இந்த மாதத்தில் இருக்குது. சில கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சம்பள உயர்வு, வேலை மாற்றத்தினாலே வரக்கூடிய சம்பள உயர்வு போன்றவைகளும் இந்த மாதத்தில் நோட்டபுளாக பார்க்கலாம். கொடுத்த கடனை திருப்பி வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் கேட்டால் கிடைச்சிரும். அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் படிப்படியாக கிடைக்கும். முதலீட்டு எண்ணங்கள் இருந்தால் இந்த மாதத்திலே ஆரம்பித்து ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி அதனுடைய தொழில் விருத்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணிக்கிடுங்க. வேலையில் ஒரு நல்ல ஒரு ஸ்திரமான தன்மை கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த மாதத்தில் இருக்கிறது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வணங்க வேண்டியது அப்படின்னா, காலையில் எழுந்ததும் விநாயகரை பார்த்துவிட்டு மற்ற வேலை செய்யணும். பிள்ளையாரை பார்த்து மற்ற வேலை செய்யணும்னு எடுத்துக்கிடுங்க. விநாயகர் வழிபாட்டுடன் அந்த நாளை தொடங்குங்கள். இப்படி தொடங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் விக்னங்களெல்லாம் விலக்கி ஒரு நல்ல தெளிவான ஒரு முயற்சிகளுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுத்துருவார். அதனால் இது நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.